சோழனே ராஜேந்திர சோழனே.
கம்யூனிஸ்ட் கட்சியின் மாவட்ட குழு உறுப்பினரும் சிஐடியினுடைய மாவட்ட பொருளாளருமான தோழர் ரவீந்திரன் உள்ளிட்ட அவருடைய குடும்பத்தினர்களை, மனைவி உள்பட மகள் உள்பட இவர்களை ஒரு இடப்பிரச்சனை, பாதை பிரச்சனையை ஒட்டி ஒரு மாத காலமாக தொடர்ந்து நீடித்து கொண்ட அந்த பிரச்சனையில் இடையிலே அவர் ரவீந்திரன் உள்ளிட்ட அந்த குடும்பத்தினர்களை எதிரிகள், சம்பந்தப்பட்ட வாதிகள் சம்பந்தமே இல்லாமல் இந்த பிரச்சனையை ஒட்டி ஒரு நோக்கத்தோடு அத்துமீறி வீடு புகுந்து தாக்குதல் நடத்தியதை கண்டித்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் ஜெயங்கொண்டம் ஒன்றிய குழுவின் சார்பாக கண்டன போராட்டத்தை நடத்துவது என்று முடிவு செய்து, இவ்வளவு நாட்களாகியும் ஏன் வழக்கு பதிவு செய்யவில்லை, இவ்வளவு நாட்களாகவும் ஏன் காவல்துறை சொன்ன அடிப்படையில் அந்த பாதை பிரச்சனையை தீர்க்கவில்லை, எனவே உரிய விசாரணை நடத்தி அந்த பாதை பிரச்சனையை தீர்க்க வேண்டும். அதோடு ரவீந்திரன் உள்ளிட்ட அவருடைய குடும்பத்தினர் மீது கடுமையான தாக்குதலை தொடுத்த எதிரிகள் மீது வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை காவல் நிலையத்திற்கு முன்பாகவே நடத்துவதாக முடிவு செய்யப்பட்டு இந்த போராட்டம் அங்கே தொடங்க இருந்த நிலையில் காவல்துறையினுடைய உயர் அதிகாரிகள் தலைவர்களை பேச்சுவார்த்தைக்காக அழைத்து உங்களுடைய நியாயமான கோரிக்கைகளை நாங்கள் பரிசீலிக்கிறோம், உரிய முறையிலே இந்த பிரச்சனைக்கு தீர்வினை எட்டுவதற்கு நாங்கள் முயற்சிக்கிறோம் என்று வாக்குறுதி கொடுத்து அந்த தாக்குதல் தொடுத்த 4 பேர் மீது வழக்கு பதிவு செய்து அதனுடைய எஃப்ஐஆரை எங்களிடத்திலே காட்டினார்கள். அதோடு ஒரு வாரம் அல்லது 10 நாட்களுக்குள் அந்த இடப்பிரச்சனையை, பாத பிரச்சனையை உரிய முறையிலே தீவிர விசாரணையை, விரிவான விசாரணை நாங்கள் நடத்தி அதற்கு தீர்வினை எட்டுகிறோம் என்கிற வாக்குறுதியை கொடுத்த அடிப்படையில் காவல் நிலையத்திற்கு முன்பாக நடைபெற இருந்த அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை இடத்தை மாற்றி ஜெயங்கொண்டம் பூங்காவிலே இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். மாநில IV Nagarajan, மாநில குழு உறுப்பினர். கம்யூனிஸ்ட் கட்சியின் மாவட்ட குழு உறுப்பினரும் சிஐடியினுடைய மாவட்ட பொருளாளருமான தோழர் ரவீந்திரன் உள்ளிட்ட அவருடைய குடும்பத்தினர்களை, மனைவி உள்பட மகள் உள்பட இவர்களை ஒரு இடப்பிரச்சனை, பாதை பிரச்சனையை ஒட்டி ஒரு மாத காலமாக தொடர்ந்து நீடித்து கொண்ட அந்த பிரச்சனையில் இடையிலே அவர் ரவீந்திரன் உள்ளிட்ட அந்த குடும்பத்தினர்களை எதிரிகள், சம்பந்தப்பட்ட வாதிகள் சம்பந்தமே இல்லாமல் இந்த பிரச்சனையை ஒட்டி ஒரு நோக்கத்தோடு அத்துமீறி வீடு புகுந்து தாக்குதல் நடத்தியதை கண்டித்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் ஜெயங்கொண்டம் ஒன்றிய குழுவின் சார்பாக கண்டன போராட்டத்தை நடத்துவது என்று முடிவு செய்து, இவ்வளவு நாட்களாகியும் ஏன் வழக்கு பதிவு செய்யவில்லை, இவ்வளவு நாட்களாகவும் ஏன் காவல்துறை சொன்ன அடிப்படையில் அந்த பாதை பிரச்சனையை தீர்க்கவில்லை, எனவே உரிய விசாரணை நடத்தி அந்த பாதை பிரச்சனையை தீர்க்க வேண்டும். அதோடு ரவீந்திரன் உள்ளிட்ட அவருடைய குடும்பத்தினர் மீது கடுமையான தாக்குதலை தொடுத்த எதிரிகள் மீது வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை காவல் நிலையத்திற்கு முன்பாகவே நடத்துவதாக முடிவு செய்யப்பட்டு இந்த போராட்டம் அங்கே தொடங்க இருந்த நிலையில் காவல்துறையினுடைய உயர் அதிகாரிகள் தலைவர்களை பேச்சுவார்த்தைக்காக அழைத்து உங்களுடைய நியாயமான கோரிக்கைகளை நாங்கள் பரிசீலிக்கிறோம், உரிய முறையிலே இந்த பிரச்சனைக்கு தீர்வினை எட்டுவதற்கு நாங்கள் முயற்சிக்கிறோம் என்று வாக்குறுதி கொடுத்து அந்த தாக்குதல் தொடுத்த 4 பேர் மீது வழக்கு பதிவு செய்து அதனுடைய எஃப்ஐஆரை எங்களிடத்திலே காட்டினார்கள். அதோடு ஒரு வாரம் அல்லது 10 நாட்களுக்குள் அந்த இடப்பிரச்சனையை, பாத பிரச்சனையை உரிய முறையிலே தீவிர விசாரணையை, விரிவான விசாரணை நாங்கள் நடத்தி அதற்கு தீர்வினை எட்டுகிறோம் என்கிற வாக்குறுதியை கொடுத்த அடிப்படையில் காவல் நிலையத்திற்கு முன்பாக நடைபெற இருந்த அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை இடத்தை மாற்றி ஜெயங்கொண்டம் பூங்காவிலே இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். மாநில IV Nagarajan, மாநில குழு உறுப்பினர்.
இங்க பைக் வச்சு என்னங்க இருக்கு? பேச்சுவார்த்தை கிடையாதுங்க.